ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டோட தைப்பொங்கல் செலிப்ரேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தை பொங்கலுக்கு முன்னாடி நாளே, அதாவது போகி அன்னைக்கு விளக்கெல்லாம் துலக்கி பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடெல்லாம் பெருக்கி மா போட்டு அடுப்புலாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சே வச்சுட்டேன். அன்றைக்கி நைட் நம்ம படுக்கிறப்பே டுவெல் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு. ஏன்னா மறுநாள் வந்து இன்னும் நிறைய வேலை இருக்கும். ஸோ ஒரே நாளில் எல்லா வேலையும் செய்ய முடியாது பசங்களை வச்சுட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். தை பொங்கல் அன்னைக்கு நம்ம எப்படி ப்ராப்பரான முறையில் வீட்டில் சாமி கும்பிட்றது, என்னெல்லாம் பண்ணணுன்றது தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் எல்லாமே சொல்லியிருப்பேன். நாங்கள் எப்படிலாம் கும்பிட்டு என்னெல்லாம் பண்ணணுன்றது தான் அதில் சொல்லியிருப்பேன். விறகடுப்புலாம் வச்சு வாசலில் பொங்கல் வைக்கணும்னா ரொம்பவே ஆசை. பட் வாடகை வீட்டில் இருக்கிறதால அந்த மாதிரி நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஸோ அதனால் கேஸ் ஸ்டவ்லேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு கேஸ் ஸ்டவ்வில் தான் நம்ம பொங்கல் வைக்கிறோம். கேஸ் ஸ்டவ்வில் அப்படியே பொங்கல் வைக்காமல் இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி வைக்கிறப்ப தான் அந்த பொங்கல் செலிப்ரேஷன்றதே வரும். ஸோ அதனால் பச்சரிசி ஊற வச்சு அதை அரைச்சி பச்சரிசி கோலம் வந்து அந்த கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக போட்டு அதில் நம்ம பொங்கல் வைக்கிறப்ப மஞ்சள் குங்குமம் பூலாம் வச்சுட்டு பொங்கல் வைக்கிறப்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோலம் தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச அழகான ஒரு கோலத்தை போட்டுட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடித்து வச்சிட்டிங்கன்னா பொங்கல் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிச்சனில் கோலம்லாம் போட்டதுக்கப்புறமா அடுத்தது பூஜை ரூமுக்கு வந்துட்டேன். பூஜை ரூமில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பானையும் கரும்பும் வரைஞ்சிட்டோம். அது வந்து எனக்கு அவ்வளோ கோலம்லாம் போட தெரியாது. ஸோ அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு கோலன்ற மாதிரி நானும் போட்டு விட்டுட்டேன்.
அடுத்தது நம்மளோட வாசப்படியில் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் பச்சரிசியில் தான் அங்கேயும் நான் போட்டிருந்தேன். என்னோடய குழந்தைங்களும் எழுந்துட்டாங்க. எழுந்து அவங்களும் கூடயே நின்று பார்த்துக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு கோலத்தையும் போடுறப்ப நம்ம நார்மலாக போடுற கோலத்தை விட இந்த மாதிரி பச்சரிசி மாவில் போடுற கோலம் ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்பவும் நல்லதும் கூட. நம்ம டெய்லி இந்த மாதிரி பச்சரிசி கோலம் போடலைன்னா கூட இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி பச்சரிசி கோலம் தான் போடணும். நம்ம எந்த பாத்திரத்தில் பொங்கல் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை முன்னாடி நாளே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. காலையில் எழுந்தோடனே சந்தனம், மஞ்சள், குங்குமம், பட்டெல்லாம் போட்டு பூலாம் வச்சு அந்த பாத்திரத்தை முதல்ல அழகாக ரெடி பண்ணி வச்சுருங்க. மஞ்சள் கொம்பு இருந்தால் அதில் கட்டி விட்டுருங்க. எனக்கு அது வாங்கலைன்றதால நான் கட்டலை. இது கூடவே நான் காலையில் எழுந்த உடனே பொங்கல் வடைக்கெல்லாம் செய்ய தேவையான எல்லாத்தையுமே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். பூஜை ரூமில் சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே பூலாம் போட்டு எண்ணெய்லாம் ஊற்றி அழகாக ரெடி பண்ணி அதையும் வச்சுட்டேன். பப்பு, நம்ம குளிச்சுட்டு வந்துடலாமா? பப்பு, நீங்கள் தான் குளிச்சிட்டிங்களா? போய் ஹாலில் உட்காருங்க. அம்மா உனக்கு ஹார்லிக்ஸ் எடுத்துகிட்டு வரேன். போங்க போங்க. Very good. ஆளுக்கு தானே போக சொன்னேன், திருப்பி திருப்பி எதுக்கு கிச்சனாண்டே இருக்கீங்க? போங்க, ஹாலுக்கு போங்க. போக மாட்டியா? போடா, போய் டோரா பாருங்க. சரியா? சேரில் உட்காருங்க. அம்மா உங்களுக்கு பூஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். பூஸ்டா ஹார்லிக்ஸா? எது வேணும்? ஏதோ வேணும் அதானே. பசங்க ரெண்டு பேருமே எழுந்துச்சிட்டாங்க. அதனால் ஒரு ஒருத்தரையாக குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு பசிக்குன்றதால ஒரு ஹார்லிக்ஸ், எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டுட்டு உட்காந்து குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் குடித்தா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு எல்லாருமே உட்காந்துக்கிட்டோம். இருக்கா? ஆ, எப்படி இருக்கு? குளிச்சிட்டிங்களா? குளிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்? பொங்கல் சொல்லலையா? அம்மாவுக்கு விஷ் பண்ணலையா? ஹாப்பி பொங்கல் சொல்லலையா? சொல்லுங்க. Thank you, happy Pongal. நீங்கள் சொல்ல போறியா அம்மாவுக்கு? சரி சொல்லுங்கள், சொல்லுங்கள். என்ன சொல்ல போகிறீங்க? ஹாப்பி பொங்கல். நல்லா இருக்கா? நீங்கள் ஒன்றும் குடிக்கவே இல்லை. என்னப்பா ஹாப்பி இல்லைப்பா, அது ஆல்ரிக்ஸ். ஆல்ரிக்ஸ் ஹார்லிக்ஸ் வேணாவா? ஹாப்பி தான் வேணுமா? ஹாப்பி தான் வேணுமா? சரி ஓகே, குடிங்க.
தங்கம்மா கோலம் போட்டதை போய் அழைச்சிடாதீங்க, உள்ளே வந்துருங்க. காஃபிலாம் குடித்ததுக்கப்புறமா வடை மாவு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வடை மாவுலாம் அரைச்சி வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே அரைஞ்சி பொடியாக வச்சுருந்தேன். ஸோ அரைச்சி வச்ச மாவு கூட எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவையும் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டே வச்சு எடுத்து வச்சுட்டேன். பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம செய்கிறப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம அது இதுன்னு தேட வேணாம், நம்ம வேலையும் சீக்கிரமாகவே முடியும். அதனால் பொங்கலுக்கு தேவையான வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு எல்லாமே எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பொங்கல் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். அதில் பசும் பால், அதாவது காய்ச்சாத பசும் பாலை தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு அது கூடவே நம்ம ஒரு மூணு மடங்கு தண்ணியும் ஊற்றி நம்ம கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சு அதில் சாமி கும்பிட்டுட்டு வச்சுட்டோம். பொங்கல் வச்சுட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், எப்படா பொங்கல் வரும் அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு. பொங்கல் வைக்கிறத விட அந்த பொங்கல் பொங்கி வரதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி அந்த பொங்கல் பொங்கி வரப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டோம். இருக்குது. அதுக்குள்ளே பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் போட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். புது ட்ரெஸ்லாம் போட்டு அவங்களுக்கு வேட்டி சட்டை தான் வாங்கியிருந்தோம். அதனால் ஒரே மாதிரி வேட்டி சட்டை ரெண்டு பேருக்கும் போட்டு ரெடி பண்ணிட்டோம். அவங்களும் ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணணுன்றதால வெல்லம் எல்லாமே போட்டு அடி பிடிக்காம கலரி விட்டுக்கிட்டே இருந்தோம். வடையும் சைட் பை சைட் போட்டு வடை, அப்பளம் எல்லாமே போட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த பக்கமும் பொங்கலும் ரெடி ஆகிட்டே இருக்குது. பசங்களை ரெடி பண்ணிட்டோம்.
முடிஞ்சிடுச்சு. அதனால் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வீட்டு வாசலில் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு ரெண்டு அகல் வச்சு அகல் விளக்கு ஏற்றிட்டு உள்ள பூஜை ரூம்லாம் அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் கரும்புலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எல்லாத்தையும் வச்சு ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டோம். எப்பயுமே பொங்கல்னால் காலையில் தை பொங்கல் அன்றைக்கி கோவில் போவோம். கோயிலுக்கு போயிட்டு ஆஃப்டர்நூன் மேலே மூவிக்கெலாம் போவோம். இந்த இயர் அங்கெல்லாம் எதுவுமே போகல. அவருக்கு ஒர்க் இருந்ததால் நாங்கள் எங்கேயுமே போகல. வீட்டிலே தான் சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டோம். வாழை இலையில போட்டுட்டு மண்ணில் விளைஞ்ச காய்கறின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு பொங்கலோ பொங்கல்னு கத்திட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எப்படி தாங்கம்மா ஜூஸ் போடுறது? மிக்சிலாம் உடஞ்சிடுமே அம்மா மிக்சிலாம். நீங்கள் பல்லுலேயே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுடுங்க. ரொம்ப பார்த்த உடனே வெட்டி கொடு வெட்டி கொடுன்னு சொல்லிட்டு அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கரும்பெல்லாம் வெட்டி கொடுத்துருந்தோம். அதை ஜூஸ் போடுன்னு சொல்லிட்டு பாப்பா அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ பசங்க நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.